போகுது வெறும் முப்பத்தஞ்சு ரூபா நூறு ரூபாய்க்கு மூணு இருந்த உப்பு பக்கம் எங்க அந்த உப்பு தவிர கருவாட்டுக்கு உப்பு இல்லாத நிலைமையா போயிட்டு. ஆஹ் இந்த அரசாங்கம் ஏன் இப்படி எங்களை மக்களை சோதிக்குது?
முதலாவது பாதிக்கப்பட்ட மீனவனுக்கு நஷ்டஈடு கொடுக்கணும்.
இல்லை, ரெண்டு நாளைக்கு முதல் சூற வருது என்று அறிஞ்சு எங்களோட மீனவர்கள் வந்து கடலுக்கு போனோம். கடலுக்கு போய் மீனை பிடிச்சிட்டு வர டைமில் வந்து நேவியால் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அந்த மீனவர்களுக்கு வந்து அரசாங்கத்தால் வந்து லைசன்ஸ் தந்திக்கிறாங்க. ஏழு கிலோமீட்டருக்கு அங்கால தான் வளைக்கணுமெண்டு. ஏழு கிலோமீட்டருக்கு அங்கால போய் வளைச்சிட்டு வர நேவி என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அங்கேருந்து கொண்டு வர மீனை இடையில மறைச்சி நீங்கள் கரையை தான் வளைச்சி நீங்கள் கொண்டு வந்து வழக்கு தாக்கல் செய்கிறாங்க. இப்படியான சம்பவம் நேற்றைய தினம் என்னென்னு சொன்னால், ஏழுக்கு மேற்பட்ட படகுகளையும் பிடிச்சி நான்கு வலைகளையும் அவங்க ஏற்றி எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. போன சந்தர்ப்பத்தில் வந்து இந்த இரவு சுடப்பட்ட இந்த மீனவர்கள் வந்து இறுதியாக அவங்க வந்த டைமில் வந்து நேவி வந்து சிவில் போட்டில் வந்திருக்கிறாங்க. நேவி போட்டில் வரையில சிவில் போட்டில். அப்போ இவங்களுக்கு நேவியா அல்லது பொதுமகனான்னு சொல்லி தெரியாது. ஏன்னு சொன்னால் கடந்த வருடம் வந்து கொரியா போன்ற ஜமாலியா கொரியா போன்ற பகுதிகளில் வந்து எங்களோட மீனவர்கள் கடலுக்கு போன டைமில் மீனை அடித்து பறித்து அப்படி செய்திருக்கிறாங்க சிவில் போட்டில் வந்து. அந்த பயத்தில் வந்து உங்களை நுப்பாட்டே இல்லை, இது நேவியா பொதுமானான்னு சொல்லி தெரியாதானே நுப்பாட்டையில். அதுக்கப்புறம் தலைக்கு மேலே வெடி வச்சுக்கிறாங்க. வெடி வச்சு நுப்பாட்டினோன்னே தம்பில வயாலாட்ட මෙහෙම රස්සාව කරන්න කවුද අයිතිය දුන්නේ කියලා கேட்டு வெடி வச்சுக்கிறாங்க. வெடிப்பு அதில் தான் அவர் வெடிப்பட்டு காயம் ஏற்பட்டு அவர் திருகோணமலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இப்போ என்னென்னு சொன்னால் சார், இதில் வந்து எங்களுக்கு பிரதான பிரச்சனையாக இருக்கிறது வந்து எங்களோட மீனவர்கள் வந்து நிரந்தரமாக நிம்மதியாக தொழில் செய்யணும். இந்த ஏழு கிலோமீட்டர்ன்ற லைசனை வந்து அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க திருகோணமலை மாவட்டத்தில் மட்டும்தான். ஏனைய மாவட்டங்களில் வந்து ஏழு கிலோமீட்டர் என்ற எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதால் வந்து அவங்களுக்கு தடையும் இல்லை, ஏழு கிலோமீட்டர் பிரச்சனையும் இல்லை. திருகோணமலை மாவட்டத்தில் மட்டும்தான் இந்த சட்டத்தை அமல்படுத்திருக்கிறார்கள். உடனடியாக இந்த மீனவர்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கிற சட்டத்தை பாராளுமன்றத்தில் வந்து பிரேரணை கொண்டு வரப்பட்டு அது வந்து நீக்கப்பட வேணும். அத்தோடு வந்து இந்த நேவியால் வந்து மீனவர்கள் அநியாயமான முறையில் பரிசோதிக்கப்படுற மீனவர்களோட படகுகளும் கை செய்யப்படுறதும் மீனவர்கள் நிறுத்தப்பட வேண்டும் நேவியால். அத்தோட வந்து நேவி வந்து ஒரு மீனவர் படகை பரிசோதனை செய்ய போகுமாக இருந்தால் பெசரஸ் அதிகாரியோட போய்தான் அந்த போட்டுகளை வந்து பரிசோதனை செய்யணும். இது எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அவங்க தாங்களுக்குரிய அதிகாரம் என்று சொல்லி வெப்பன்களை பயன்படுத்தி மீனவர்கள் அச்சுறுத்தி இவ்வாறான செயற்பாடுல வந்து நேவி அதிகாரிகள் ஈடுபடுறாங்க. இப்படியான சம்பவங்கள் எங்களோட பிரதேசங்கள் எங்களோட மீனவர்களுக்கு வரக்கூடாது. நேற்று நடந்ததை போன்று இதுக்கு பிறகு இவ்வாறான ஒரு சம்பவம் அசம்பாவிதம் ஏற்படக்கூடாதுன்னு தான் நாங்கள் மீனவர்கள் எல்லாம் ஒன்றுபட்டு உங்கள்கிட்ட வந்து அமைதியான முறையில் உங்கள்கிட்ட தெரியப்படுத்தி, நீங்கள் எங்களுடைய மாவட்டத்துடைய பிரதேச செயலாளராக இருக்கிற தலைவராக இருக்கிறீங்க, இது வந்து நீங்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தி உடனடியாக எங்களோட இந்த மீனவர்களுடைய தீர்வினை நீங்கள் பெற்றுத்தர வேண்டும்னு சொல்லி உங்களுக்கு நாங்கள் மீனவ சங்கத்தினூடாக எழுத்து மூலமான
ஆவணம் தந்திரு.
நடத்தின அதிகாரியும்
நாடாளுடைய ஒரு சமாதானத்துக்கு ஒரு குந்தகம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதால் இதில் ஈடுபட்ட அதிகாரிகளுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்து இதை தலைமை தாங்குகிற அதிகாரியையும் நாங்கள் இந்த இடத்துலேருந்து இடமாற்றம் செய்ய வேணும்னு உங்கள்கிட்ட வினயமாக கேட்டுக்கொள்கிறோம்.
அத்தோட நான் மகரிஷோட தொடர்பு கொண்டு ஒரு மீட்டிங் ஒன்று ஏற்பாடு செய்து உங்களோட பிரதேச செயலகத்தில் இதற்கான நடவடிக்கையை அவசரமாக எடுத்து கொடுக்கணும். இது ஒரு அமைதியான போராட்டம் தான். அடுத்தது மாபெரும் கலவரத்தோட போராட்டம் நடக்காம இருக்கிறண்டா உங்களோட கையில இருக்கு. ඒ වගේම අපි අපි එස් මහත්තයාටත් අපි ඉල්ලීම් කරනවා. අපි ලියුමක් දීලා තියෙනවා ලිඛිත වශයෙන් මේකට තීරණයක් ගන්න ධීවර කට්ටියත් අරන් අපේ මහදිසාපතිතුමාත් අරන් රැස්වීමක් ඇඳවලා මේකට හරි තීන්දුවක් අරන් දෙන්න අපි සාමකාමීව මේක අද කරලා තියෙනවා. ඊළඟ ලොකුවට කරන්නේ නැතුව ඔයාලා තමයි මේක උදව් කරන්න කියලා අපි මෙතන කාරණිකව ඉල්ලා කරනවා. බොහොම ස්තුතියි.
ඉතින් අපි මේ මේ ඩීසී චෙයාමන් අරන් යන යනකමම තියෙනවා. ඒ ටිකත් බලලා අපි ඒක කරගමු. හරි. එහෙනම් මේක අද මම ඒක බාර ගන්නවා. මේ රෙලෙවන්ට් ඩිපාර්ට්මන්ට් ඔතොරිටි එක මම ඒක යවන්නම්. ඒක රිපෝට් එක. හරි.
சார், அதை அதோட இப்ப நடவடிக்கை எடுக்கிறத விட அடுத்து இருக்கிற
என்னண்டா அடுத்த பிரச்சனை மீனவர் வந்து கடலுக்கு போயிலுமா போயிலான பிரச்சனை இருக்கு.
අපේ
ஏன்னா
அதுக்கு நான் இப்போ தீர்வு சொல்ல இயலாது, இப்போ முடிவு சொல்ல இயலாது. உரிய டிபார்ட்மெண்ட் உரிய நிறுவனங்களோட ஒரு கூட்டத்தை நடத்தி நம்ம என்ன செய்வோம், இதுக்குரிய ஒழுங்குகளை செய்து கொள்வோம்.
எங்கட எங்கட டிசிசி சேர்மன் இருக்கிறார்.
கட்டாயங்க
டிசிசி சேர்மன் ஓ டெபுட்டி
சார், அது ஒழுங்கு செய்யறதுக்கு நான் போமா
எங்களுக்கு ஒரு பெரிய
மினிஸ்டர்.
சார்? மீன் வர டைம் சார்.
கூட்டம் ஒன்று அரேஞ்ச் பண்ணி தரணும் சார். இதுல ஓ ஏன்னு சொன்னா இப்ப எங்களுக்கு மெயினா அந்த பிரச்சனையில எங்களுக்கு
விரைவாக தொழில் நடக்கிற
சார், இப்ப மீன் மீன் வர டைம் சார், ஆக்களுக்கு கஷ்டம்.
இப்ப வாரது பெருநாள் எங்களுக்கு தொழில் செய்யலாம இருக்கே மேலாது.
நன்றி சார்.
சார், மீன் வர டைம் கொஞ்சம் குயிக்காக செய்வோம்.
ரெண்டு ஒரு நாளைக்கு.
பார்லிமெண்ட்ல போற பொறவு இப்ப நடந்ததுக்கு என்ன முடிவு?
K V C இது நமக்கான குரல்.